Hi guys, இந்த வீடியோ சிவகுமார் சாரோடைய ரீசெண்டாக நடந்த, அதாவது பொன்னாடை போத்த வந்தவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்ச்சையை கிரியேட் பண்ணிடுவார். அதை பற்றி தான் இருக்க போது. இது எதனால் நடந்துச்சுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு விஷயம் எங்கே நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காரைக்குடியில் ஒரு புக் லான்ச் ஃபங்க்ஷனுக்காக போயிருப்பார். ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஒருத்தர் வந்து சால்வை போடலாம் அப்படின்னு சொல்லி முன் வந்திருப்பார். அப்போ சால்வெல்லாம் வேணாம் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ஒரு சிம்பலி காட்டி அவங்க மேலே தூக்கி வீசி எறிஞ்ச மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சம்பவம் நடந்திருக்கும். இதுக்கான பின்னணி என்னன்றதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா சால்வை போட்டவராகட்டும் சிவகுமார் ஆகட்டும் இவங்க ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் நட்பு அப்படின்ற விஷயத்தை வந்து அவரே வீடியோவில் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சால்வை போட்டவருக்கு வந்து இவர் தான் சிவகுமார் சார் தான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு, அவருடைய பையனுக்கும் இவர் தான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்போடையும் நெருக்கத்தோடையும் இருக்கவங்க தான் இவங்க ரெண்டு பேர் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. இது எதனால் சால்வை போட்டு வந்து இவர் தூக்கி வீசாருன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சால்வை போட வந்தவருக்கு முன்னாடியே தெரியுமா சிவகுமார் சாருக்கு இந்த மாதிரி விஷயம்லாம் போடுறது பண்ணுறதெல்லாம் பிடிக்காது அப்படின்ற விஷயத்தும், அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஒய்ஃபும் சொல்லியிருக்காங்களாம் அவருக்கு பிடிக்காத விஷயத்த செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் நம்ம ஊருக்கு காரைக்குடிக்கு அவர் வராரு, அவரே கொஞ்சம் கௌரவப்படுத்துகிற வகையில் இதெல்லாம் இருக்கணுன்றதுக்காக நான் தெரிஞ்சே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு சால்வை போடலாம்னு சொல்லி போடலான்னு இருந்தேன். அந்த சமயத்தில் மறுபடியும் சிவகுமார் சார் அந்த விஷயத்தை கொஞ்சம் பிடிக்காத மாதிரி ரிஃப்ளெக்ட் பண்ணுற மாதிரி காட்டிட்டார். அந்த ஒரு விஷயம் தான் கொஞ்சம் பெரிய சர்ச்சையாக ஆயிடுச்சு. தவிர மற்றபடி அவருக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனை கிடையாது. நாங்கள் சுமூகமாக நார்மலாக தான் ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அவர் எங்கள் வீட்டில் தான் வந்து தங்கிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருக்காரு. அது சிவகுமார் சார் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அப்பாலஜி தெரிவிச்சிருக்காரு. எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆயிரம் தான் இருந்தாலும் எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கக்கூடிய நட்பு எங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஸோ பொது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயத்தை வந்து நான் செஞ்சிருக்கக்கூடாது, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பாலஜி கேட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருப்பாங்க. வேறு எதுவுமே பெருசாக கிடையாது. நீங்கள் யாரும் இந்த ஒரு விஷயத்தை பெருசாக பரப்ப வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே ரெண்டு பேரும் பேசி வீடியோ வெளியிட்டிருப்பாங்க. இதுதான் இங்கே நடந்திருக்கக்கூடிய பின்னணி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மீடியாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே ஃபேமஸ் ஆயிடுச்சு, டெவலப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம கண்ணு முன்னாடி என்ன நடக்குதோ என்ன பார்க்குறோமோ அந்த ஒரு விஷயம் தான் தப்புன்ற விஷயத்த முன் வச்சு போயிட்டுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சிவகுமார் சார் பண்ணதும் தப்பு தான்ற விஷயத்தை அந்த வீட்டில் கொண்டு வந்துட்டார். அது மட்டும் இல்லாமல் அந்த சால்வை போட்டவரும் ஒருத்தருக்கு பிடிக்காத விஷயத்த நம்ம செஞ்சாலும் அந்த ஒரு ரியாக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் வேறு மாதிரி விபரீதத்தை கிரியேட் பண்ணுவோம் அப்படின்ற விஷயத்தையும் அவரு தெரிஞ்சுக்கிட்டாரு. அவர் கூட இருக்கக்கூடிய ஐம்பது கால நட்பு ஃப்ரெண்ட் அப்படின்ற விஷயத்தையும் இதில் தெரிய வருது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்டை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.